நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெருவோரமாக என் வாகனத்தை நிறுத்திவிட்டு பொருட்களை வாங்கி கொண்டு காரை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பெரியவரும் ரோடை கிராஸ் செய்து கொண்டிருந்தார். அவரை பார்த்திருக்கிறேன் நான். தர்பூசணியை வண்டியில் வைத்து கூறு போட்டு விற்பவர். சில சமயம் பலாப்பழமும் கூட. வண்டி அருகில் அவர் மனைவி அமர்ந்திருந்தார். மனைவிக்கும் தனக்கும் காலை டிஃபன் எதிரில் இருக்கும் சிறு ஹோட்டலில் வாங்கி கொண்டு வந்து கொண்டிருந்தார் அந்த வயதான முதியவர். அவர் நடு ரோட்டில் வந்து கொண்டிருந்த போது ஒரு ஸ்கூட்டர் வேகமாக வந்து அவர் அருகில் சற்றென்று பிரேக் போட்டு நின்றது. ஸ்கூட்டரை ஓட்டி கொண்டு வந்தது ஒரு இளம்பெண். கோபத்தோடு முகசிவிக்க அந்த பெரியவரை கடுமையான சொற்களால் திட்டிவிட்டு வேகமாக சென்று விட்டார் அந்த இளம்பெண். என்னதான் தவறு அந்த பெரியவர் மீது இருந்தாலும் அவ்வளவு மரியாதை குறைவாக அந்த பெண் திட்டிருக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் ஸ்கூட்டர் அருகில் வந்து சற்றென்று நின்ற அதிர்ச்சியில் அவர் வாங்கி வந்த உணவுப் பொட்டலமும் கீழே விழுந்து விட்டது. அந்த வயதான முதியவர் முகத்தில் வருத்தத்துடனும் உணவுப் பொட்டலை குனிந்து எடுத்துக்கொண்டு தன் கடையை நோக்கி சென்றார். இது நேற்று நடந்தது. இன்று அதே நேரத்தில் அங்கு எனக்கு இருக்கும் சூழ்நிலை வந்தது. அவரிடம் பல சுளைகளை வாங்கி கொண்டிருந்தேன் நான். எனக்கு சுளைகளை கவரில் வைத்து கொடுக்கும்போது கூடவே தெருவை அடிக்கடி பார்த்து கொண்டே இருந்தார் அந்த வயதான முதியவர். யாரையோ எதிர்பார்த்து கொண்டிருக்கார் போல என்று மனதில் நினைத்து கொண்டேன் நான். அதே பெண் தூரத்தில் ஸ்கூட்டரில் வருவதை பார்த்ததும், ஒரு நிமிஷம் சார் என்று என்னிடம் கூறிவிட்டு வந்து கொண்டிருந்த பெண்ணை நிறுத்தச் சொல்லி கையசைத்தார் அந்த வயதான முதியவர். அந்த இளம்பெண்ணும் முகத்தில் சற்று கலவரத்தோடு நேற்று திட்டியதற்கு சண்டை போடப் போகிறாரோ என்று வண்டியை நிறுத்திவிட்டு என்ன என்று கோபமாக கேட்டாள் அந்த இளம்பெண். நான் கூட நேற்று நடந்ததற்கு ஒரு சத்தம் போடப் போகிறாரோ என்றுதான் நினைத்திருந்தேன் நான். ஆனால் நடந்தது மனதை நெகிழ வைத்த சம்பவமாக இருந்தது. தாயி, நேற்று போன அவசரத்தில் இதை தவறி விட்டுவிட்டு போய்விட்டாய் என்று விலை உயர்ந்த செல்போனை தன் மடியிலிருந்து எடுத்து கொடுத்தார் அந்த வயதான முதியவர். அந்த இளம்பெண்ணுக்கு பேச்சே வரவில்லை. வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு, ஐயா, இந்த ஃபோனை தொலைத்ததிலிருந்து நிம்மதியே இல்லை எனக்கு. நான் பேங்கில் பணிபுரிபவள். முக்கியமான நம்பர்ஸ் எல்லாம் இதில் தான் இருக்கின்றது. மிக்க நன்றி ஐயா என்று கூறிவிட்டு கண்கலங்கினாள் அந்த இளம்பெண். நேற்று அவ்வளோ அவமரியாதையாக பேசியிருக்கக்கூடாது. கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிட்டேன் என்று கை கூப்பினாள் அந்த இளம்பெண். அடா விடுத்தாயி, எல்லோருக்கும் கோபம் வர்றது தான். இதை போய் பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே, ஜாக்கிரதையாக போத்தாயி என்று அன்போடு அனுப்பி வைத்தார் அந்த வயதான முதியவர்.
நேற்று அப்படி திட்டிய பெண்ணை நாலு வார்த்தை கேட்டிருக்கலாமே என்று நான் கேட்டேன். நான் சின்ன பொண்ணு சார், இன்னும் கல்யாணம் காட்சி குழந்தைன்னு ஆளவிருட்சமாக வாழ வேண்டிய பொண்ணு சார். வயசாகி பக்குவம் வந்தால் எல்லாம் சரியாயிடும் சார். எனக்கு பேத்தி வயசு, என் பேத்தியை இருந்தால் சண்டை போடுவானா? நல்லா இருக்கட்டும் சார். நம்ம சுற்றி எல்லோரும் மனுஷங்க தான் சார். இருக்கிற வரைக்கும் அன்பா பாசமாக இருந்துட்டு போவோம் என்றார் அந்த வயதான முதியவர். என்னால் பேசவே முடியவில்லை. அசந்து போய்விட்டேன் நான். நம்மை சுற்றி எத்தனை நடமாடும் ஞான குருக்கள் இருக்கின்றார் என்று மனதை நினைத்து கொண்டு அந்த பலாசோதனைகளை வாங்கி கொண்டு என் காரை நோக்கி வந்து கொண்டிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.